ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போது மிளகு அரை டேபிள் ஸ்பூன் வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம், ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. அடுத்தது வெந்தயம் அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். ஜீரகம் அரை டேபிள் ஸ்பூன் வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு 1.5 டேபிள் ஸ்பூன், அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. கடலைப்பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது தனியா 1 டேபிள் ஸ்பூன், அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுப்பட்டுடுச்சு, எடுத்துக்கலாம். இப்போது காஞ்ச மிளகாய் 5 எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் எடுத்துக்கோங்க, கூடுதலாகவோ இல்லை கம்மியாகவோ எடுத்துக்கோங்க. மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் எடுத்துக்கோங்க. மிளகாவையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு தட்டில் வச்சாச்சு. ஆறுனதுக்கப்புறம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்துக்கலாம். அதை தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன், 50 ml. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குதோ அந்த எண்ணெய் எடுத்துக்கோங்க. கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. கூடவே கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் தாளிக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா பொன்னிறமாக வந்ததும் கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வறுத்துடும். புளி தண்ணி கரைச்சி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டதும் கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த பவுடரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். கொதி வந்ததும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பவுடரை நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், நல்லா தான் இருக்கும், கெட்டு போகாது. நல்லா கலந்து விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போது ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிக்கட்டும், நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா வற்றி வந்துடுச்சு, தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. அவ்வளோதான், புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, thank you.